So first of all, I was like, எனக்கு ஐடியாவே இல்லை சார் டிஎன்ஏ கவுன்சிலிங் பற்றி எப்படி பண்ணுறது, என்னென்ன காலேஜ் சூஸ் பண்ணுறதுன்னு. But after coming to this group, நிறைய விஷயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் சார். நிறைய காலேஜஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். So thank you so much, sir.
Yes.
This is great, great service, sir, actually.
Motive என்ன அப்படின்னா வந்து everyone should get benefit. So Unbiased வந்து உங்களுக்கு கரெக்டான காலேஜ் செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஸ்கோப், என்னோட டார்கெட் எல்லாமே. How do you feel? என்னைக்காவது ஒரு பாயிண்ட் எப்பயாவது நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா, பயாஸ்டா ஒரு காலேஜ் பத்தி மட்டுமே பேசுறாரு அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? எனி ஒன்?
அப்படிலாம் இல்லை சார்.
அப்படின்னா இல்ல.
சில யூடியூபர்ஸ்லாம் இந்த காலேஜ்ல ரிவ்யூ பண்றாங்க அவங்க போயிட்டு, அதனால அவங்க காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்றாங்களா அது தெரியல. ஆனா நீங்க அப்படிலாம் பண்ணதே இல்லை.
Sir, I am parent of Prasanna.
Yes sir.
My son. Sir, நீங்க வந்து you are doing very good service, sir. அதாவது வந்து எல்லா டவுட்ஸுமே நீங்க வந்து கிளியர் பண்ணிருக்கீங்க வித்தவுட் ஃபெயில். அதாவது வந்து so many questions வந்திருந்தாலும் டைம் எடுத்தாலும் எல்லாத்துக்குமே நீங்க வந்து ஆன்சர் பண்றீங்க. You are not skipping any questions.
Yes sir, thanks a lot sir.
அது இல்லாத வந்து நீங்க what you are mentioned, you are not biased, it is very true, it is very true. அந்த இது வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு sir. Right information to the right people அப்படின்ற மாதிரி நீங்க வந்து பண்றது வந்து it is very useful to all of us and also the society, student society and academic for all the students, sir. Very thankful to you, sir.
Yes sir. Yes. Yeah, thanks a lot sir. Thanks a lot, sir. Thanks a lot for your sharing your wonderful feedback, sir.